தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு வரலாறு. புதிய சமயக் கருத்துகளும் இயக்கங்களும். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். ஆதிசங்கரரின் தத்துவம் அத்வைதம். இராமானுஜரின் தத்துவம் விசிஷ்டாத்வைதம். ஞான மார்க்கம் அறிவு வழிபட்டது. கர்மா மார்க்கம் சடங்கு மற்றும் செயல் வழிபட்டது. கீதை பக்தி மார்க்கத்தை சிறந்ததாக கூறுகிறது. தொடக்க கால இஸ்லாத்தின் உலகப்பற்றுதலுக்கு எதிராக தோன்றியது சூபி தத்துவம். தீவிர பக்தி, ஆழ்ந்த தியானம் மூலம் கடவுளை உணர முடியும் என்பது சூபி கோட்பாடாகும். கடவுள் ஒருவரே என்றவர் ஹரிதாசர். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். சைவ அடியார்கள் நாயன்மார்கள், வைணவ அடியார்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் 12 பேர், நாயன்மார்கள் 63 பேர். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருப்பன்னாழ்வார், குலசேகராழ்வார், நம்மாழ்வார், மதுரகவியாழ்வார், ஆண்டாள் ஆகியோர் 12 ஆழ்வார்கள் ஆவர். 12 ஆழ்வார்களுள் ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள். நம்மாழ்வார் பாடியது திருவாய்மொழி. பெரியாழ்வார் விஷ்ணுசித்தர் எனவும் அறியப்பட்டார். திருவில்லிபுத்தூர் துளசி தோட்டத்தில் பெரியாழ்வார் ஆண்டாளை கண்டெடுத்தார். நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும் ஆண்டாளின் நூல்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. 63 நாயன்மார்களில் மும்மூர்த்திகள் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர். 12 திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். இது 12வது திருமுறையாகும். ஆதிசங்கரர் ஏற்படுத்திய மடங்கள் பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரியில் உள்ளன. பிரம்ம சூத்திரம் வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலாகும். சங்கரர் இதற்கு உரை எழுதியுள்ளார். கோவில்களில் நுழைவதற்கான சாதிய கட்டுப்பாடுகளை கண்டனம் செய்தவர் இராமானுஜர். விஷ்ணு லட்சுமி மீது இராமானுஜர் கொண்டிருந்த பக்தி நெறி ஸ்ரீவைஷ்ணவம். வடகலை வைஷ்ணவம் காஞ்சிபுரத்தில் சிறப்புற்றிருந்தது. வடகலை சமஸ்கிருதத்தை முக்கியமாக கருதியது. தென்கலை வைணவம் திருவரங்கத்தில் ஸ்ரீரங்கம் சிறப்புற்றிருந்தது. தென்கலை தமிழை முக்கியமாக கருதியது. வட இந்தியாவில் பக்தி இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றியவர் இராமானந்தர். கபீர், குருநானக் போன்றோர் இஸ்லாமில் சிறந்ததை ஏற்றனர்.
சைதன்யர் போன்றோர் இஸ்லாம் சமயத்திற்கு மாறிச் செல்வதை தடுத்தனர். தெலுங்கு தத்துவ ஞானியான வல்லபாச்சாரியார் மதுராவுக்கு அருகே கோவர்தன் குன்றுகளில் கிருஷ்ணனுக்கு கோவில் அமைத்தார். சூர்தாஸ் இயற்றிய கவிதைத் தொகுப்பு சூர்சாகர். மேவார் பட்டத்து இளவரசரின் மனைவி மீராபாய். இவர் ரவிதாஸின் சீடராவார். துளசிதாசர் இந்தியில் ராமரின் கதையை இராமசரிதமானஸ் என்ற பெயரில் எழுதினார். மகாராஷ்டிராவின் துக்காராம் கவிஞரும் திருத்தொண்டருமாவார். வங்காளத்தைச் சேர்ந்த சைதன்யர் பாடல், நடனம் மூலம் கிருஷ்ண வழிபாட்டை பிரபலமாக்கினார். மகாராஷ்டிரம் சோலாப்பூர் மாவட்டம் பந்தர்பூரில் விதோபா பாண்டுரங்கா கோயில் உள்ளது. சூபி சூப் என்ற சொல்லிருந்து தோன்றியது. இதன் பொருள் கம்பளி. சூபிக்கள் முரட்டு கம்பளியால் ஆன ஆடைகளை அணிந்தனர். சூபியிசத்தை இந்து, இஸ்லாம் ஆகிய இரு சமயங்களைச் சேர்ந்தோரும் பின்பற்றினர். இடைக்கால இந்திய சூபிகள் சிஸ்டி, சுரவார்டி, பிர்தௌச்சி என மூன்றாக பிரிக்கப்பட்டிருந்தனர். சிஸ்டி அமைப்பை பிரபலமாக்கியவர் மொயினுதீன் சிஸ்டி. சிஸ்டி அமைப்பின் சூபியான நிஜாமுதீன் அஷலியாவை அமீர் குஸ்ரு பின்பற்றினார். சுரவார்டி அமைப்பை தோற்றுவித்தவர் ஈரானைச் சேர்ந்த அப்துல் வகீத் அபு நஜீப். சுரவார்டி அமைப்பின் ஒரு பிரிவு பிர்தௌச்சி. அது பீகாரில் மட்டும் செயல்பட்டது. கபீர் ஓர் இஸ்லாமியர். இராமானந்தரின் செல்வாக்கிற்கு ஆட்பட்டவர். கிரந்தவழி, பைஜக் இவரது கவிதைத் தொகுப்புகள். இவரது பாடல்கள் போஜ்புரி, உருது கலந்தவை. குருநானக் 1469இல் லாகூர் அருகே பிறந்தார். இவரே சீக்கியர்களின் முதல் குரு. சீக்கியர்களின் புனித நூல் குருகிரந்த் சாஹிப். குருநானக்கின் பக்தர்கள் கூடிய தர்மசாலைகளே குருத்வாராக்கள் ஆயின. குருநானக் லேனா என்ற சீடரை குருவாக நியமித்தார். குரு கோவிந்த் சிங் காலத்தில் பாகல் எனும் திருமுழுக்கு முறை அறிமுகம் செய்யப்பட்டது. திருமுழுக்கு பெற்றவர்கள் கால்சாவின் உறுப்பினர்களாயினர். கால்சா அமைப்பு சீக்கிய புனித நூலின் கருத்துக்களை பரப்பியது. குரு கோவிந்த் சிங் மறைவுக்குப் பின் குரு கிரந்த் சாஹிப் குருவாக கருதப்பட்டது. கால்சா உறுப்பினர்களின் ஐந்து தனித்தன்மைகள் கேஷ் எனும் வெட்டப்படாத முடி, கன்கா எனும் சிகைக்கோல், கிர்பான் எனும் குருவாள், கடா எனும் இரும்பு காப்பு, கச்சேரா எனும் உள்ளாடை. கடவுள் ஒருமைப்பாடும் உலக சகோதரத்துவமும் இஸ்லாமிய தத்துவக் கூறுகள் ஆகும்.
இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். பொருத்துக. 1. துளசிதாஸ் பிஜகா. 2. மாணிக்கவாசகர் ராமசரிதமானஸ். 3. ராமானுஜர் திருவாசகம். 4. கபீர் வைணவம். விடை துளசிதாஸ் ராமசரிதமானஸ், மாணிக்கவாசகர் திருவாசகம், ராமானுஜர் வைணவம், கபீர் பிஜகா. அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். ஆதிசங்கரரின் மற்றொரு பெயர் எது? 1. இராமானுஜர். 2. துளசிதாசர். 3. இராமானந்தர். 4. சங்கராச்சாரியார். விடை சங்கராச்சாரியார். ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது எனும் தத்துவம் இது. 1. விசிஷ்டாத்வைதம். 2. அத்வைதம். 3. சூபியிசம். 4. துவைதம். விடை விசிஷ்டாத்வைதம். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். ஆஜ்மீரில் உள்ள ஷரீப் தர்கா அமைந்துள்ள மாநிலம் இது. 1. மகாராஷ்டிரம். 2. ராஜஸ்தான். 3. பீகார். 4. வங்காளம். விடை ராஜஸ்தான். கடவுள் ஒருவரே என்றும் வடிவமற்றவர் என்றும் நம்பியவர் யார்? 1. குருநானக். 2. இராமானுஜர். 3. ஆதிசங்கரர். 4. கபீர். விடை கபீர். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.